அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, வைகாசி விசாகத்தின் சிறப்பை பற்றி தான் இந்த பதிவில் உங்களுக்காக பதிவிட இருக்கின்றேன். வைகாசி மாதம் என்றாலே செல்வ செழிப்புக்கான மாதம் என்று நமது முன்னோர்கள் மிக தெளிவாக பதிவு செய்து உள்ளார்கள். அந்த வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை யார் ஒருவர் காது குளிர கேட்கிறார்களோ அவர்களுக்கே முருகனின் ஆசி கிடைக்கும் என்று கந்தபுராணத்தில் பதிவு செய்து உள்ளார்கள். ஆதலால் வைகாசி விசாகத்தின் சிறப்பு என்ன, அந்த நாளில் நடந்த அற்புதங்கள் என்ன என்பதை பற்றி இதில் நான் உங்களுக்கு முழுதாக தெளிவாக பதிவு செய்கிறேன். இதை நீங்கள் ஆத்மார்த்தமாக கேட்டு, முடிந்தால் கண்ணை மூடி மனதார இதை கேட்டு முருகனின் முழு ஆசியையும் பெறுங்கள். விசாக நட்சத்திரம் என்பது ஆறு நட்சத்திரங்களின் கூட்டமாகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தால் முருகப்பெருமானை விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் முருகனை விசாகன் என்றும் நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். வி என்றால் பச்சி, சாகம் என்றால் சாகன் என்றால் பயணம். அதாவது பட்சியின் மேல் மயிலின் மேல் பயணம் செய்பவர் என்பதால் இந்த விசாகன் என்று அவருக்கு பெயர் வந்தது. பௌர்ணமியுடன் இணைந்து வரக்கூடிய வைகாசி மாத விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் நமது கந்தபிரான். வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார நாளாகவும் யம தர்மராஜரின் அவதார திருநாளாகவும் கருதப்படுகிறது. எனவே இந்நாளில் விரதம் மேற்கொண்டு வழிபாடுகள் செய்தால் நோய் நொடிகள் காணாமல் போய் செவ்வாய் தோஷமும் கரையும் என்பது நமது முன்னோர்களின் வேத வாக்கு. மகாபாரதத்தில் வில் வீரரான அர்ஜுனனின் பசுபத ஆயுதத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்ற நாளும் வைகாசி விசாகமாகும். திருமழபாடி என்னும் ஊரில் சிவபெருமான் மழு ஏந்தி திருநடனம் புரிந்ததும் இந்நாளே. பன்னீர் ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார் பிறந்த தினமும் இந்நாளே. சோழ சக்கரவர்த்தியான ராஜ ராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமாக ஆண்டுதோறும் வைகாசி விசாக திருநாளில் நாடகமாக நடத்தி கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கிட ஆணையை ராஜேந்திர சோழன் பிறப்பித்தது பிறப்பித்திருந்ததாக தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள கல்வெட்டு செய்திகளும் சொல்கின்றன. கிராமப்புறங்களில் அந்த நாளில் அவரின் அருமையையும் பெருமையையும் கூறக்கூடிய கதைகளையும் இப்போதும் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். வடலூரில் ராமலிங்க அடிகளார் நமது வள்ளல் பெருமானார் சத்திய ஞான சபையை நிறுவியதும் இந்நாளாகும். பெரும்பான்மையான கோயில்களில் மகா உற்சவம் நடத்தப்படுகிறதும் இந்நாள்தான். வைகாசி விசாகத்தன்று பிறப்பவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்ற கருத்தும் உள்ளது. வான்மீகி ராமாயணத்தில் விஸ்வாமித்திரர் ராம லட்சுமணனுக்கு குமரனின் பிறப்பு மற்றும் பெருமைகளை கூறுவார். மேலும் இதனை கூறுபவர் மற்றும் கேட்பவர்களுக்கு பாவங்கள் நீங்குவதாக சொல்வார். இந்நிகழ்வை குமார சம்பவம் என்று வான்மீகி ராமாயணம் குறிப்பிடுகிறது. இதனை பின்பற்றியே வடமொழி கவிஞரான காளிதாசர் முருகனின் பிறப்பு மற்றும் அவரின் பெருமைகளை பற்றி கூறியே அந்நூலிற்கு குமார சம்பவம் என்று பெயரிட்டிருக்கிறார். சித்தார்த்தர் என்னும் கௌதம புத்தர் பிறந்த நாளும் அவர் ஞானத்தை அடைந்த நாளும் வைகாசி பௌர்ணமி என்று கொண்டாடப்படுகிறது. இதனையே buddapornima, குரு பூர்ணிமா என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வைகாசி விசாகத்தில் நாமும் விரத முறையை பின்பற்றி வாழ்வின் உயர்ந்த நிலையை அடைவோம். வைகாசி மாசம் என்பது வசந்த காலம் எனப்படும் இளவேனிற் காலத்தில் பிற்பகுதியாகும். எனவே வைகாசி விசாகத்தில் கோயில்களில் வசந்த உற்சவம் விழாக்களும் நடத்தப்படுகின்றன. இளவேனிற் காலத்தில் இவ்விழா நடைபெறுவதால் திருச்செந்தூர் கருவறையில் தண்ணீர் கட்டி நிற்கும்படி செய்து இறைவனுக்கு சிறு பருப்பு பாயாசம், நீர்மோர், அப்ப முதலியவற்றை படைத்து உஷ்ணசாந்தி உற்சவம், அதாவது வெப்பத்தை தணிக்கும் விழா என்ற நிகழ்ச்சியும் கொண்டாடப்படுகிறது. இங்கு வசந்த மண்டபத்தில் உள்ள நீர் தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகளை நீரில் இடப்பட்டு குமரன் வாயிலிருந்து சிந்திய பாலினை உண்டதால் சாபம் நீங்கி பெற்ற பாரச முனி குமரர்களை நினைவுபடுத்தும் விதமாகவும் ஆறு முனிவர்களின் உருவங்களை வைத்து சாப விமோசனங்களையும் நடத்தப்படுகிறது. வைகாசி விசாகம் செவ்வாய்க்கிழமை அன்று வந்தால் அந்த நாளில் விரதமிருந்து வழிபாடுகள் செய்பவர்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கும், குழந்தை பேறு கிட்டும், திருமண தடை சரியாகும், வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வத் தடைகள் அத்தனையுமே சரியாகும் என்பது நமது முன்னோர்கள் பதிவு செய்த விஷயங்கள். இதை மனதில் வைத்துக்கொண்டு வைகாசி விசாகத்தன்று பாலும் பழமும் மட்டும் உண்டு விரதமிருந்து வழிபாடுகளை செய்தால் முருகனின் முழு அருளும் நமக்கு கிடைக்கும். நாம் அனைவரும் நம் tamil kadavul என்று சொல்லக்கூடிய அற்புதமான முருக பகவானை ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை சொல்லி விரதமிருந்து வழிபாடுகளை செய்வோம். முருகனின் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.